கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிய நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, வெற்றுடன் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா என்ற வீரமா. இதற்கு அடுத்தபடியாக கச்சராயப்பட்டி ஏ ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொண்டு வடேஸ்வரன் என்றார்
அனைத்து மாட்டிற்கும் முத்துவழங்கி வழங்கி கௌரவிப்பவர் கீழையூர் தனபால் தேவர்
மற்றும் பி ஆர் பி குரூப்ஸ்.
விளையாண்டவர் அவர்கள் சார்பாக குத்துவிளக்கை தலைவர் கௌரவிக்கிறார் வருகின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பூமங்கலாம்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீபமான ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணின நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கை காலையா பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசபையில் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, வளர்த்த காளையா,
அறிவு மிக்க ஒன்பது ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்பார்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்கெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர்கள் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மணப்பாற மண்ணுதான் எங்க ஊரு. அந்த சாயப்பா அருளால் ஆடுவாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போயிருக்கிறாரு மக்களுக்கு ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆடு மதுரனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய சென்ற புயல் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு ஒன்றை பின்தொடர விதைத்த நடுக்கல் உன் ஆட்டத்தை கண்டு மிரள வேலியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலுன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
கொம்பால் வேண்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமோடு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த காளையா,
திண்ணையில் படுத்து உரை
திண்ணையில் படுத்து திமிரேறி வந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்கள் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது.
மாடுபிடி வீரர்களே,
மாட்டின் உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது. சீட்டியடிகள் கையெழுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் வளர்ந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை எஸ் பி எஸ் சுந்தர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகின்றுள்ள
சிவகங்கை மாவட்டம்
மல்லாக்கோட்டை நாடு எஸ் டி எஸ் சுந்தர் அவர்களை வருக வருக விழா கமிட்டி சார்பாக வரவேற்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பூமங்கலாப்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வாழும் வள்ளுவர் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் பூமங்கலாப்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் மல்லா சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு எஸ் பி சுந்தரம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த வடவஞ்சி நிகழ்ச்சிக்கு குத்துவிளக்கு வழங்கி கேள்விக்குள்ளார் கீழையூர் தனபால் தேவர் பி ஆர் we groups நிறுவன தலைவர் பிரதாப் வெள்ளையப்ப தேவர் என்பது பெருமகிழ்ச்சியாக தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சிக்கு குத்துவிளக்கு குத்துவிளக்கு அன்பளிப்பு வழங்கிய கீழையூர் தனபால் தேவர் மற்றும் பி ஆர் குரூப்ஸ் வெள்ளையூர் தேவர் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கு வழங்கிய கீழையூர் தனபால் தேவர் பி ஆர் குரூப்ஸ் பிரதாப் வெள்ளையப்ப தேவர் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூமங்கலாம்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அந்த காலையிலே அடக்கிய தீபம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடன் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, எந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க. இன்றைய தினம் அருமை மாப்பிள்ளை அஞ்சு நாடு பூவந்தி ஐயனார் உயர்ந்த மாடுபிடி வீரர் ஆட்ட நாயகனார் ஒன்னாம் நம்பர் மருது அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரி குரூப் சாரி குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த வாழ்வோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் வடமாடு நலச்சங்க துணைத் தலைவர் சிறுகுடி சிறி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கை தட்டுங்க.
மேலும் மாரி குரூப்
சீட்டி அடிங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
மாடுங்க மாடுங்க.
சொல்லுங்க.